வணக்கம்.
வணக்கம்.
கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். உலகத்தில் உள்ள அனைத்து மதத்தில் உள்ள கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். அடுத்தவர்களை கெடுக்கக்கூடிய ராசியா கன்னி ராசி அப்படின்னு ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொரு நேயர் வந்து எனக்கு நேற்று கமெண்ட்லேயே பண்ணியிருந்தாங்க, கோமா ஸ்டேஜில் நாங்கள் இருக்கோம், நீங்கள் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கிண்டலாக ஒரு நேயர் நேற்று ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். அதாவது முதல்ல இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். குரோதி வருடம் தை மாதம் 24ஆம் நாள் கிருத்திகை நட்சத்திரம் என்று உத்தராயணம் தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் தை மாதம் துவங்கிவிட்டது. தசமி திதி துளாராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் துளாராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கனிவாக பணிவாக அன்புடன் பழகுங்கள். 2.25 நாள் மேலே ஏன்னா ஏதாவது ஒரு சிக்கலை சேர்த்து விட்ருவோம் சந்திராஷ்டமம் இல்லையா. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசியில் பாம்பு உட்கார்ந்துட்டு இருக்கு. 7ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது கன்னிராசிக்கு திடீரென்று ஒரு பிரீத் கட்சா மாதிரி ரொம்ப நாளாக மூச்சு விட முடியாமல் இருந்தவங்களுக்கு ஒரு மூச்சு விடக்கூடிய சூழல் வந்தது போல் சுக்கிரன் தனாதிபதி பாக்கியாதிபதி அவர் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராகுவோடு அமர்ந்திருக்கிறார். அடுத்து கேது கன்னியில், புதன் சுக்கிரன் குரு பார்வை பெறுகிறார்கள். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்தில் சனி, யோக சனி. யோக சனி யோகம் செய்யவில்லை, பாதகம்தான் செய்திருக்கிறது என்று பல பேர்கள் குமுறல். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஒருவருக்கு ஒரு தசை நடக்கும் பொழுது அந்த தசையில் 9 புத்திகள் வரும். அந்த 9 புத்திகள் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த புத்திகளுக்கு உண்டான கிரகங்கள் எங்கிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த கடவுள்களை அந்த கிரகங்களையும் கிரகங்களுக்கு உண்டான அதிதேவதை கடவுள்களையும் வழிபட்டால் நிலை மாறும். அதுக்குதான் புத்தின்றது. ஒருவருடைய ஜாதகம் வந்து பொதுவாக சொல்லிடலாம். கன்னிராசியில் ஓஹோன்னு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்கள் கோடி பேர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பேர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த நிலையில். குரு 9ஆம் இடத்தில், குருவோடு சந்திரன், குரு சந்திர யோகம், லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் குருவோடு இணைந்திருப்பது நல்ல நிலை. பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சந்தோஷமான நிகழ்ச்சிகள், கிரகப்பிரவேசம், வீடு கட்ட வீடு வாங்க நல்ல நேரம் இது. அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு, அந்த நிலையில் உள்ள கன்னிராசினர்களுக்கு நல்ல நேரம் இது. செவ்வாய் மிதுனத்தில் அமர்ந்து உள்ளார். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உத்திரம், அஸ்தம், சித்திரை, சூரியன், சந்திரன், செவ்வாய் திசையில் பிறந்தவர்கள். ஒவ்வொரு திசைகள் தான் ஒரு மனிதனை ஆட்டி படைக்கும். வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. குருவே துணை. ஒரு கன்னிராசி பெண்ணையருங்க. இந்த கன்னிராசி பெண்ணையர் வந்து சித்திரை நட்சத்திரங்க. இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம் வந்து காலபுருஷனுக்கு வந்து 1, 8 இந்த அதிபதிக்குடைய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்க. இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து உறவால் பகை, அந்த மாதிரியான சூழ்நிலையை நான் அனுபவிக்கிறேங்க. என்னுடைய தங்கை கணவர் நல்லா வசதியாக இருக்கார். அது அவருடைய சாமர்த்தியம், அவருடைய நேரம். எங்களை வந்து ரொம்பவும் ஏளனமாக பேசுகிறாரு. என்னுடைய கார் விலை என்ன தெரியுமா, என் வீட்டு விலை என்ன தெரியுமா, நான் கட்டியிருக்கிற வாட்ச் எவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்பவும் அவமானப்படுத்துகிறாருங்க. ஒரு 4 சொந்தங்க மத்தியில் என் தங்கையுடைய கணவர் எங்களையும் எங்கள் கணவரையும் ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்க. நாங்களும் ஒரு காலத்தில் நல்லா வசதியாக இருந்தோம். இன்றைக்கி ரொம்ப தாழ்ந்துட்டோம். ஒருத்தன் தாழ்ந்துட்டா இப்படி தான் ஏளனம் பண்ணுவாங்களா? இதை பண்ணால் நல்லதா? இது வந்து அடுத்தவருடைய மனசை நோகடிச்சா இதுக்கெல்லாம் என்ன கர்மா இருக்குது என்னன்னு தெரியல. இதுக்கெல்லாம் கிரகங்கள்லாம் பதில் சொல்லுமா ஐயா?
எல்லோருக்கும் அதாவது நாம் என்ன செஞ்சோமோ நமக்கு அது நடக்கும். உங்களுக்கு இப்போ என்ன செய்கிறாங்களோ அவர்களுக்கு உண்டான தண்டனை நீங்கள் கொடுக்க வேண்டாம், நீங்கள் நினைக்க வேண்டாம். கர்ம வினைகளின்படி சரியான நேரத்தில் அதற்கு அவர்கள் பாடம் கற்றுக்கொள்வார்கள். அடுத்தவர்களை கெடுப்பார்களா கன்னிராசினியர்கள்? கெடுக்க மாட்டார்கள். எனக்கு தெரிந்தவரை எல்லா ராசியிலும் கெட்டவர்கள் நல்லவர்கள் உள்ளார்கள். எல்லா ராசியிலும் இப்போ ஒரு ஜெயிலில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலையில் இருக்காங்கன்னா எல்லா ராசிக்காரர்கள், எல்லா திசை நடப்பவர்கள், எல்லா புத்தி நடப்பவர்கள், எல்லா நட்சத்திரக்காரர்களும் இருப்பாங்க. அதே போல் அப்போலோ ஹாஸ்பிட்டல்லையோ நீங்கள் அதை ஏழைகள் செல்லக்கூடிய அரசாங்க மருத்துவமனையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா ராசியும் எல்லா நட்சத்திரமும் இருப்பாங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா அந்த கோமா ஸ்டேஜில் இருக்குது கன்னி ராசி அப்படின்னா பல பேர்களோட குமுறல், என்னால் மேலே வர முடியலைங்க, அதே நிலையில் இருக்கேன், பண கஷ்டம் நிறையா, தண்டல்காரன் அவமானப்படுத்துகிறான், அக்கம் பக்கம் எல்லாத்த விட எங்கள் சொந்தக்காரங்க வந்து கன்னி ராசிக்கு என்னவோ அந்த சொந்தக்காரங்கனாலே. ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் சொந்தக்காரர்களும் சந்தோஷமான வாழக்கூடியவர்களை நான் நிறைய பேர்களை பார்த்துருக்கேன். ஆனால் அதை விட பாதிக்கப்படுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. பாதிக்கப்படுறவர்கள் குரல் தான் வெளியே வருது. இந்த கோமா ஸ்டேஜ் ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா இதை ஒரு நேயர் கேட்டிருந்தார். அது ஒரு வந்து என்னை கொடுத்துற மாதிரி அவர் கேட்டிருந்தார், வேற ஒரு பதிவு இல்லை. அதுக்கு என்ன பதில் நான் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் குணமாகறவங்க இருப்பாங்க, ஒரு மாதத்தில் குணமாகறவங்க இருப்பாங்க. சில பேருக்கு அறுவை சிகிச்சையை எடுத்துக்கொண்டு ஒரு 10-15 நாள் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. சில பேர் 6 மாதம் இருப்பாங்க. ஆனால் இதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளியர் ஆகிடுவாங்க. ஒரு 100ல் 95 பேர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போய் குணம் பெற்றுடுவாங்க. அந்த 4-5 பேர் தான் வந்து அது பர்மனெண்ட்டாக அவங்களுடைய நோயை பொறுத்தது. அதே போல் எல்லா மனிதரும் வந்து கஷ்டம் என்பது நிரந்தரம் இல்லை. ஒருத்தருக்கு அடுத்த வாரத்தில் சரியாகலாம், ஒருத்தருக்கு அடுத்த வருஷத்தில் சரியாகலாம், அடுத்த மாதத்தில் சரியாகலாம், நாளைக்கே சரியாகலாம், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா கூட சரியாகலாம். ஒருவருக்கு வந்து அதிர்ஷ்டம் என்பது அது பொதுவாக எதிர்பார்ப்பது. ஆனால் கிரகங்கள் மூலமாக உங்கள் உழைப்பின் மூலமாக நல்ல மாற்றங்களுக்காக உங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். அதே போல் சிறைச்சாலையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம் இருக்கிறவங்களும் சிறைச்சாலையில் இருப்பாங்க. ஃப்ளைட்டில் பறக்கிறவங்களும் 27 நட்சத்திரம் 12 ராசிக்காரர்கள் இருப்பாங்க. எல்லோரும் ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு மணி நேரம் பொறுத்து பிறந்து போனால் அன்னைக்கு கன்னிராசி தான் இருக்கும். ஆனால் லக்னம் மாறும். 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்னம் மாறும், நட்சத்திரம் மாறும். நட்சத்திரம் மாறும் பொழுது கன்னிராசிக்கு அஸ்தம், சித்திரை, உத்திரம் 3 நட்சத்திரக்காரர்கள் வருவாங்க. இப்போ ஒவ்வொரு புத்தி வந்து ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒரு தசை நடக்குதுன்னா, விரையாதிபதி தசை நடக்குதுன்னு நினச்சிங்களா, அந்த விரையாதிபதி தசை அந்த தசை முழுக்கும் உங்களுக்கு ரொம்ப பாதகம், ரொம்ப கெட்டது, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப நிம்மதி இல்லை. என் கணவன் இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு என்னை வேண்டாம் என்று சொல்கிறார், என் மனைவி இன்னொருவரிடம் சென்று விட்டார், இப்படி பல நிலையில் பல பேர்கள் உள்ளார்கள். அப்போ நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், வராகி பெருமாளை வழிபடுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிரிகளை கிட்ட வர மாட்டாங்க. யார் உங்களை ஏமாத்துறவங்க அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்க வேண்டுதல் வந்து சும்மா போய் நான் வேண்டிட்டு வந்தேன்னு சொல்லி சாமி கும்பிட்டு வந்து தீபம் ஏற்றி வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்க, ஜோசிகாரங்க சொன்னாங்க பண்ணிட்டு வந்தானா இல்லை, முழுக்க முழுக்க முழு நம்பிக்கையோடு அதுக்கப்புறமா உங்களோட முயற்சிகளை செய்யுங்கள், நல்ல மாற்றங்கள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கேது விலக போது இன்னொரு 3 மாதம். இவ்வளோ நாள் பல்லு கட்சின்னு இருந்தீங்க, 3 மாதம் பொறுத்து கேது ராகு கேது பயிற்சி நடக்குது. மே மாதத்துல ராகு கேது பயிற்சி. அப்படியே 7ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் வேலை செய்கிற வருமானம் வரக்கூடிய இடத்துல ராகு என்ற பாம்பு, 2 பாம்புகளும் அப்படியே அதாவது என்ட்ரி இடத்துலையும் எக்ஸிட் இடத்துலையும் 2 இடத்துலையும் 2 பாம்பு நின்று கொண்டு வெளியும் போக முடியாமல் உள்ளவும் போக முடியாமல் அப்படி டார்ச்சர் செஞ்சுன்னு இருப்பாங்க. எந்த நிலையில இருந்தாலும் சில பேருக்கு உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கெல்லாம் நல்ல மாற்றம் உண்டாகும்.
நீங்கள் சிறைச்சாலையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கு ரிலீஸ் டேட் வருது இல்லையா, அது போல் உங்கள் வாழ்விலும் சில கிரகங்கள் மாறும்போது, மாத கிரகங்கள் மாறும் பொழுது, அல்லது நாள் கிரகமான சந்திர பகவான் மாறும் பொழுது, இதெல்லாம் வந்து இப்போ இந்த வருஷம் பெரிய பெரிய கிரகங்கள் 9 கிரகங்களும் மாறுகின்றனர். அடுத்த மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. கன்னிராசிகள்லாம் பயப்படுறாங்க. 7ஆம் இடத்துல கண்டக சனின்றாங்க. என்ன ஆயிடும்? தப்பான பாதையில் போகிறவங்க தான் சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணும். நேர்மையான பாதையில் உங்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருந்தால் பயப்படமே தேவையில்லை. ஹெல்த்து மேலே ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியம் மேலே ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க. ஹெல்த் இஷ்யூ வராது. தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்க. நல்லா வாக்கிங் போங்க. முடிஞ்சால் யோகா பண்ணுங்க. அதெல்லாம் வந்து நல்ல நல்ல உணவு முறைகளை, அசைவ உணவு முறைகளை அதிகம் எடுத்துக்கொள்ளாதீர்கள். வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ இளையவர்களுக்கெல்லாமே ஹார்ட் அட்டாக் வருது. அதனால கவனமாக இருங்க. நல்லது நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு கன்னிராசி நேயருங்க. நான் வந்து நல்லா வசதியாக இருக்கேன். என்னுடைய நட்சத்திரம் வந்து சித்திரை. இந்த சித்திரை சாரி இது வந்து உத்திர நட்சத்திரங்க. என்னுடைய ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்காருங்க. இந்த மனுஷனுக்கு வந்து நல்லா வசதி இருக்கு, எல்லாம் இருக்கேன். நான் நிம்மதியாக போயிட்டு இருந்த வாழ்க்கையில் என்னுடைய மனைவிக்கு ஏதோ ஒரு சூன்ய கோளாறு, கழுப்பு தாண்டிடுச்சு இதெல்லாம் சொல்கிறாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு மூணாவது வீட்டில் ஒரு பெண் இறந்தாங்க. அந்த பெண் இறந்து 3 மாதம் ஆச்சு. அதனுடைய ஆவி வந்து என்னோடய ஒய்ஃப் மேலே நின்று போச்சுங்க. அந்த பெண்மணி எப்படிலாம் பேசுவாங்க, அவங்க எப்படிலாம் செய்வாங்கன்றதெல்லாம் எங்கள் ஒய்ஃப் செஞ்சு காட்டுறாங்க. இதெல்லாம் அதனால் எங்களுடைய நிம்மதியே போயிடுச்சு. திடீரென்று ஒரு வாட்டி மொட்டை மாடியிலேருந்து கீழே குதிச்சுடுவேன்னு 4 பேர் சேர்ந்து போய் பிடிச்சி காப்பாற்றிட்டு வந்தோம். இல்லாட்டினா அவங்க கூட இறந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த சேஷ்டை பேய் எல்லாம் கூட எங்களுக்கு வந்து இணையுமா இந்த கன்னிராசி குடும்பத்தில் அப்படின்னு அவர் கேட்குறாங்க.
இந்த கேள்விக்குண்டான பதில் நான் சொல்கிறேன். ஆனால் கேள்விகள் அனைத்துமே வந்து கற்பனை அல்ல, எல்லாமே பிரசன்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். ஒவ்வொரு வாழ்க்கையில் யதார்த்தமாக நடக்கக்கூடியவர்கள். கிரகங்கள் என்ன செய்யும்? 9 கிரகங்கள், 12 ராசிகள், தசைகள் 9 தசைகள், இதுதான் நடந்த 9 புத்திகள், திரிகோணம் பலம், நவாம்சம், நவாம்சத்தில் என்ன கிரகங்கள், செவ்வாய் உச்சமாக, செவ்வாய் வந்து செவ்வாயும் அதாவது ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்து நவாம்சத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தா அப்போது முன் வாழ்க்கையில் சொந்த வீடு பாக்கியம் இருக்காது. ஆனால் 40 வயசுக்கு மேலே சொந்த வீடு பாக்கியம் உண்டு. இப்படி இந்த கிரகங்கள் தான் ஒவ்வொருத்தருக்கும் மாறி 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 உறவுகளாக 9 கிரகங்கள் சுற்றி கொண்டே இருக்கும். அப்பாவுக்கு ஒரு அப்பான்னா சூரியன், அம்மானா சந்திரன், சனின்னா மகன் மகள், ராகு என்றால் அப்பா பெற்ற அம்மா, அம்மா பாட்டி தாத்தா பாட்டி, கேது என்றால் அம்மா பெற்ற தாத்தா பாட்டி, ராகு ஆசைக்கு அதிபதி, கேது மோட்சகாரகன். அடுத்து புதன் என்றால் தாய்மாமன், கல்விக்குண்டான கிரகம், குரு என்றால் ஆசான்.
குரு வந்து புத்திரகாரகன் என்று சொல்லலாம். சுக்கிரன் என்றால் கணவன் மனைவி, இந்த இருவருக்கும் உண்டான கிரகங்கள். இப்படி 9 கிரகங்களும் 9 உறவுகள் தான். கன்னிராசியை பொறுத்த மட்டில் உறவுகளால் நல்லா இருக்கிறவங்க 100ல் ஒரு 20% பேர்கள் தான். மிச்சம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ஆதாயம் பெற்றிருப்பான், உங்ககிட்ட உங்கள் மூலிமா ஒருத்தன் வந்து நன்மை அடைஞ்சிருப்பான். நீங்கள் அவங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணிருக்க மாட்டீங்க. வீம்புக்குன்னா உங்களை காயப்படுத்துவாங்க. ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்துக்கிட்டு உங்களை காயப்படுத்துவாங்க. இது என்ன, இது செஞ்சா என்ன நீங்கள் நினைப்பீங்க, என்னடா நம்ம மூலமாக இவங்களுக்கு வந்து எந்த கெடுதல் நடக்கலை, இவங்களுக்கு வந்து நம்ம நல்லது தான் பண்ணியிருக்கோம், ஆனால் நமக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்களே, இப்படி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நேரம் வரும், வெள்ளடிக்குது. அவங்களுக்கு ஒரு யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு நேரம் வரும். பணத்தை கடவுள் கொடுத்துருக்கான்னா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். இதுதான் வாழ்க்கை. அடுத்தவங்க வாழ்க்கையில் பூந்துக்கிட்டு என்ன நடக்குது, என்ன மோப்பம் நடக்குது, எந்த சமயத்தில் யாரோட நிலைமை என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. நேற்று ஒருத்தர் வந்து கண்ணீர் விட்டு அழுதார். ஒரு விருச்சிக ராசி நேயர் கண்ணீர் விட்டு அழுதார். 15 கோடி சொத்துக்கார சொத்து வச்சுருந்தாங்க. இன்னைக்கு என் பொண்டாட்டியை வெளியே போடான்னு சொல்லி வெளியே தத்திருச்சு என் பொண்டாட்டி என்ன. அவங்களும் நல்லவங்க தான் என் மனைவி. வேற சூழ்நிலை கடன்காரங்களாம் வீட்டுக்கு வந்து கத்தும் போது அது திடீர்னு பேச்சுவார்த்தையில் வெளியே போடான்னுச்சு வந்து அழுதுட்டு போனார். நிலைமை பாருங்க, 4 வருஷத்துக்குள்ள தலைகளை மாறி போச்சு. இன்னொரு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்னி போயிடுச்சுங்க, என்னால் உப்பு போட்டு சாப்பிட முடியாதுங்க. உப்பு போட்டு டாக்டர் சொல்லிட்டாருங்க. நான் டெய்லி கவுச்சி சாப்பிடுவாங்க, அதாவது நான் நான்வெஜ் சாப்பிடுவேங்க. இன்றைக்கி வந்து பயந்து பயந்து வாழ்க்கை வாழ்ந்துங்கிறாங்க. என்னது ஒரு மனிதனுக்கு தேவையான பணம், தேவையான சொந்த வீடு, எல்லாத்துக்கும் மேலே உடல் ஆரோக்கியம், ஒரு நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல நல்ல மனைவி, நல்ல தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகள், அழகான அன்பான பிள்ளைகள், இது இருந்தாலே பெரிய கோடீஸ்வரன். எல்லாரும் சம்பாதிக்கணும் தான் ஆசைப்படுறோம். நேரங்கள் மாறும்போது உங்களுக்கு பணம் வரும், முயற்சி செய்யுங்க. ஜாதகம் பார்த்தா பணம் வரவே வராது. நான் நிறைய பேர் சொல்லியிருப்பேன், என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுனால உங்களுக்கு பணம் வரும் அது வரும் இல்லை. ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பு தருது, எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். ஆனால் முடிவில் உங்கள் முயற்சிகள் தான் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களை பற்றி கண்டவங்க உங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுடுங்க. உங்களுக்கு என்ன மனசில் நடக்குது, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், மேலே மேலே முன்னுக்கு வரணும். அடுத்தவங்க வீட்டை எட்டி பார்க்கவே பார்க்க வேணாதீங்க. கன்னிராசிக்காரங்க கெட்டவங்களாம் கேட்டுருக்காங்க. கன்னிராசிக்காரர்கள் அதாவது எல்லா ராசியிலும் கெட்டவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. ஆனால் கன்னிராசியில் எனக்கு தெரிஞ்சு 80% பேர்கள் நல்லவர்கள் தான். 20% பேர்கள் சூழ்நிலையால் அப்படி திரிக்கப்பட்டிருப்பார்கள், அப்படி ஆகப்பட்டிருப்பார்கள், அவ்வளோதான் தவிர. அதனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி ஒன்றுமே வேலை செய்யலைங்க. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள்.
செவ்வாய் 10ஆம் 8 கூடையும் 10ல் மறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். நிலம் வீடு விஷயமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது இனிமேல். அடுத்து சுக்கிரன் நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருப்பதால் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் அல்லது வெளிநாட்டு மூலமாக வெளிநாட்டு வேற்று மொழி மதக்காரர்கள், வேற்று மொழிக்காரர்கள் அவர்கள் மூலம் உங்களுக்கு திடீர்னு ஒரு ஹெல்ப்பு. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆள், முகம் தெரியாத ஆள் வந்து கை கொடுத்து உங்களுக்கு தூக்கி விடுவான். உங்களை நம்புங்க. உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட அழகாக பழகுங்க. சொந்தக்காரங்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பழகுங்க. தூரம் ரொம்ப ஒரு எல்லை வச்சுங்க. கன்னிராசிக்காரங்க என்னென்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அதாவது மற்றவர்களிடம் கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்காது ஒன்று. ரெண்டாவது, ரகசியத்தை ரகசியமாக வச்சுங்க. உங்கள்கிட்ட பணம் இருக்கா, அதை எடுத்து பத்திரமா சேர்த்து வச்சுங்க. எனக்கு ஒரு நேயர் சொன்னார், சார் நான் ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போயிருந்தேங்க, திடீர்னு ஒரு குடும்பத்தோடு போய் தங்குறது, அங்கே பணம் என்கிட்ட பேக்கை கொடுத்துட்டு போனேன், அந்த பேக்கை திறந்து பார்த்து ஊரெல்லாம் சொல்லிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய துரோகம், அது எவ்வளோ பெரிய அசிங்கம். நான் சொன்னேன், அப்படிப்பட்டவர்கள் முகத்தை முழிக்காதீர்கள், ரகசியமாக வச்சுங்க. பணம் உங்களுக்கு வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன தர்மம் பண்ணுங்க. சொந்தக்காரர்கள் உங்களை காப்பாற்றுவாங்கன்றது நினைக்காதீங்க. நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக்கணும், உங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் வச்சுக்கணும். மூன்றாவது நபர்களை உங்கள் இல்லத்தில் சும்மா நட்பாக வச்சுங்க தவிர மற்றபடி குடும்ப விஷயங்களை கலந்து பேசிக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அடுத்து பணத்தை கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்காதீங்க, அவன் ஏமாத்திடுவான். பணம் வாக்கு கொடுத்தா உங்களால் காப்பாற்ற முடியாது கன்னிராசிகளால். இந்த நேரங்கள் அப்படி இருக்கு, நேரம் அப்படி இருக்குது. நேரம் இதே கன்னிராசியாரில் கோட்டீஸ்வரர்களாக, பெரிய கோட்டீஸ்வரர்களாக இருக்கவங்க நான் எவ்வளோ பேருக்கு அவங்க பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். நிறைய பேர் இருக்காங்க. எல்லா ராசியிலும் அப்படிதான். நீங்கள் நினச்சிட்டு கன்னிராசிக்காரங்க மட்டும்தான் வந்து அப்படியே பாவப்பட்ட ராசி, கண்ணீர் விட்ட ராசி அப்படின்லாம் நிறைய பேர் வந்து மறுபிறவே கூடாது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லா ராசியிலும் கஷ்டப்படுறாங்க. ஏங்க இன்னொன்று நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம், நார்த் இந்தியன்லாம் ஓஹோன்னு இருக்காங்க. நான் சவுகார்பேட்டில் தான் இருக்கேன். 99, 95% வந்து ஓஹோன்னு இருக்காங்க. 5% என்கிட்ட 50 ரூபா காஃபி டீக்கு வாங்கி போகிறாங்க, குடும்ப செலவுக்கு வாங்கி போகிறாங்க. அப்படிப்பட்ட நார்த் நின்று பார்க்குறேன். இது எல்லாத்துலேயும் உண்டு. கஷ்டம் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் உண்டு. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தை உடைச்சி நம்ம மேலே வெளியே வரணும். தைரியமாக இருங்க. இன்னொன்று, உங்களுடைய கணவனை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசாதீங்க, உங்கள் மனைவியை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசாதீங்க. அங்கே மூன்றாவது நபர் உள்ளே வந்து முதல்ல ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி அவங்க உங்கள் வாழ்க்கையை கபலீகரம் பண்ணிடுவாங்க. இது கன்னிராசியில் நான் இந்த ஒரு 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 100க்கு 70% பேர் என்னுடைய கணவனை இன்னொரு பெண் திருடி விட்டால், இன்னொரு திருமணமான பெண், அதெல்லாம் கொடுமை, அவங்க திருடிட்டாங்க, இல்லை என்னுடைய மனைவியை இன்னொருத்தர் திருடிட்டான், இப்படின்றது ஒரு 60-70 பேர் என்கிட்ட ஜாதகத்தில் அப்படியே அழுதுருக்காங்க.
இது வந்து ஏன்னா வெறிச்சலை காட்டுறாங்க, வெளியாளுங்கிட்ட அன்பா பேசுறாங்க, மூணாவது ஆள்கிட்ட ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எல்லாருமே குரூப் எல்லாம் ஒரு நண்பர்கள் குரூப்புன்னு சொல்லி நிறைய அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. பாசமலர்கள், நம் வீடு, சொந்த வீடு, அழகான குடும்பம், இப்பெல்லாம் வந்து பேரை வச்சுக்கிட்டு இங்கே சொந்தக்காரங்கிட்ட பார்த்து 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 எரிச்சலில் அவஸ்தைப்பட்டு அவஸ்தைப்பட்டு தனித்தனி குரூப்புகளில் அவங்க தான் உயிர், அவன் தான் அவங்க தான் என்னுடைய சொந்தம் அப்படின்லாம் நிறைய பேர் வாழ்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த அதாவது ஒரு லிமிட்டுக்கு மேலே எதுவுமே அமிர்தமும் விஷமாகும். அந்த சொந்தக்காரங்கிட்ட ஒரு லிமிட் வச்சுங்க. இன்னொன்று வந்து கணவன் மனைவி ஒரு பொக்கிஷம், அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு அவங்க தான் புத்திசாலித்தனம். அது அது பார்த்துங்க. இன்னொன்று, கணவனோட அப்பா அம்மாவை திட்டாதீங்க, மனைவியோட அப்பா அம்மாவை திட்டாதீங்க கன்னிராசிக்காரங்க. அடுத்து கண்டிப்பாக ஏமாற்றம், பணம் கொடுத்தினா ஏமாத்தினா நிறைய பேர்கள் கன்னிராசிக்காரங்க என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சார் நான் லோன் வாங்கி கொடுத்தேன் சார், அவன் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான் சார், மாதம் மாதம் என் சம்பளத்தில் பிடிக்கான் சார், என்னுடைய அப்படியே ஈரக்கொலையாக ஆடுது சார், வீட்டில் என்னை வந்து காரி மொழிகிறாங்க சார், அவ்வளோ நிம்மதி இல்லாமல் இருக்கேன் சார், எவனோ ஒருத்தன் சந்தோஷமாக என் பணத்தை அனுபவிச்சுக்கிறான், காரில் கீரில் போயிக்கிறான், நான் வந்து அப்படியே ஆடுறேன் சார் அப்படின்ட்டு. இது எல்லாருக்குமே இயற்கை. இது அதுக்கு தான் சொன்ன கன்னிராசிக்காரன் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. கன்னிராசிக்காரங்க உங்கள் வேலை உங்கள் வளர்ச்சி. உங்களை யார் யாரெல்லாம் கேவலமாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வளர்ந்து காட்டுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுங்க. அடுத்த கஷ்டம் கொஸ்டின்.
அடுத்து சார், கன்னி ராசி வந்து கட்டம் நல்லா இருக்குது, எப்பவுமே தற்சமயம் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த கோச்சார கேது இந்த கன்னி மேலே வந்ததுலேருந்து எங்களுடைய வாழ்க்கை வந்து கோமா ஸ்டேஜின்னு சொல்லுவாங்கள்ல சார், அசையாத நிலை. எங்களுடைய ஆக்டிவேஷன் எதுவுமே ஆகலை, படுத்தா படுத்தபடியே இருக்குது. வாழ்க்கை வந்து நிலையானது அப்படியே ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கிறதால அடுத்த கட்டத்துக்கு எல்லாம் கொஞ்சம் கூட நகர முடியல. இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்? இந்த கோச்சார கேது பயிற்சியானால் எங்களுடைய வாழ்க்கை சிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் நேயர் கேட்டிருக்காங்க சார்.
பிள்ளையாரை வழிபடுங்கள். கேதுக்கு அதிபதி. கேது என்றால் பிள்ளையார், பிள்ளையார் என்றால் கேது. பிள்ளையார் வயிற்றுல இருக்கக்கூடிய பாம்பு தான் கேது. அதனால பிள்ளையாரை வழிபடுங்க. கருடாழ்வார், அந்த கருடாழ்வார் பெருமாளுக்கு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிச்சயம் அந்த கேதுவோட கஷ்டங்கள் நீங்கும். அடுத்து கணவன் மனைவி உறவில் பலப்பட வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். உங்களுக்கு டார்ச்சர் யார் கொடுக்குறாங்களோ பிரித்திங்கரா அன்னையை வழிபடுங்கள். ஆரோக்கியத்திற்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானையும், அடுத்து தன்வந்திரி பெருமாளையும் வழிபடுங்கள். நிறைய ஆரோக்கியம் கிடைக்கும். நீங்கள் யார் விஷயத்தை பற்றியும் சேர்ந்து சேர்ந்து பேசாதீங்க. நீங்கள் ஒரு நண்பரிடம் உங்கள் சொந்தக்காரங்கிட்ட ஏதோ பேசுவீங்க. அவங்க பதிலுக்கு ஏதோ அவங்கள குத்தி விடுவாங்க. நீங்கள் வாய் தெரியா இல்லாமல் ஆமாம் ஆமாம் இல்லை ஏதோ ஒன்று சொல்லியிருப்பீங்க. ஆனால் அது உங்கள்கிட்ட ஃபோன் வச்சு அடுத்த நிமிஷமே அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி உங்களை பற்றி இப்படி பேசிட்டான்னு சொல்லி ரெக்கார்டிங்லேயே போட்டு காட்டுவாங்க. அது மாதிரி உங்களை குட்டிச்சோறு ஆக்கணும்னா சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கன்னிராசிக்காரர் உங்களை நீங்கள் நம்புங்க, தெய்வத்தை நீங்கள் நம்புங்க, உங்கள் முயற்சியை தொடருங்க. உங்கள் குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களை தலையிட விடாதீங்க. நீங்கள் முடிவு பண்ணுங்க. இன்னொன்று, கணவன் மனைவி பலமாக இருந்துட்டான்னு எத்தனை கிரக தோஷங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் உடைத்து கொண்டு உடைத்து கொண்டு உடைத்து கொண்டு மேலே வந்துடலாம். அதனால் பிள்ளைகளிடம் வந்து அன்பாக பழகுங்க. இன்னொன்று வந்து மறுமணம் நடக்கும். இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை கசந்து மறுமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வாய்ப்பு உள்ளது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். சார் 10ல் குரு வராரு, பதவி நாசம் சொல்கிறாங்களே அப்படியான்னு. 9ல் வந்து ஒன்றும் செய்யலை, 10ல் வந்து ஒன்றும் செய்ய மாட்டார், நல்லதே பண்ணுவார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பேசியிருக்கேன். குரு சுபகிரகம், குருவோட பார்வை முக்கியம், பார்வை முக்கியம். குரு அடுத்து 10 மிதுன ராசிக்கு பயிற்சியாகி உங்களுடைய தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை. அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கலும் தீரும், நல்லதாக நடக்கும். 10ல் வந்தால் பதவி நாசம்னா வேலை செய்கிற இடத்துல யார்கிட்டையும் வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. உங்கள் சீனியர்கிட்ட மற்றவங்களை பற்றி யார்கிட்டையும் பேசாதீங்க, நல்லதே நடக்கும். ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று வழிபடுங்கள். கணவன் மனைவி ஒன்று சேர அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது, லட்சுமி நரசிம்மர் ஸ்லோகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் மிர்த்தி மிர்த்திம் தம் நமாம் தம் நமாம் யகம் சுவாகா அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்க. நவகிரகங்களில் புதன் பகவானை வழிபடுங்க. உங்கள் ராசிக்கு இப்போ புதன் பகவான் சூரிய குரு பார்வை பெறுகிறார். மாணவர்களுக்கு யோகமாக இருக்கும், தனவரவு உண்டாகும். மெல்ல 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 உங்களுடைய அதாவது எல்லா கதவும் திறக்கப்பட்டதில்ல, ஒரு கதவு மெல்ல திறந்தவொடனே அது வெளிச்சம் உள்ளே வரும். ஆனால் அது வெளிச்சம் வரும்போது உள்ள கையை விட்டு திறந்துருங்க, கதவு திறந்துடும், நல்லாவே இருக்கும். முயற்சி தான் வெற்றி கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் உண்டாக அன்னை காளிகாம்பாள், முருகப்பெருமான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவர் முருகரை கும்பிடுங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். வாழ்க வாழ்க. வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து கன்னிராசி நேயர்களுக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பிரபஞ்ச ஆற்றலும் சென்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் கிடைக்கப்பெற்று வாழ வேண்டும் என வாழ்த்தி அருள்கின்றோம். நன்றி, வணக்கம்.